அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது செந்தமிழ் வணக்கம். இன்னைக்கு பயந்து போன படகோட்டி அப்படிங்கிற தலைப்பில் ராமபிரானின் வனவாச வரலாற்றில் சில பகுதிகள் மிக சுவையானவை. அதில் ஒன்று, அவர் கங்கையை கடை கங்கையை கடக்க குகனின் உதவி கிடைத்த போது நடந்த ஒரு சம்பவம். கௌதம முனிவரின் மனைவி அகல்யா விதிவசத்தால் கல கணவனிடமே சாபம் பெற்று கல்லாகிவிட்டார். விஷ்ணுவின் அவதாரமான ராமரின் பாதம் எப்போது கல்லில் படுகிறதோ அப்போது மீண்டும் சுய வடிவம் பெறுவாள் என்பது சாப விமோசனம். இதன்படி அகல்யாவும் ராமரின் திருவடிப்பட்டு பெண்ணானாள். இந்த சம்பவத்தை நினைவில் வைத்திருந்தான் ஒரு படகோட்டி. சீதா லட்சுமணனுடன் கங்கையை கடக்க படகு ஏதாவது கிடைக்குமா என ராமர் காத்திருந்த போது காட்டுவாசிகளின் தலைவனான குகன் அவர்களை பார்த்தான். ஒரு படகோட்டியை அழைத்து, இவர் தசரத புத்திரர் ராமர், அவரது மனைவி சீதா, தம்பி லக்ஷ்மணன், நானும் இவர்களோடு செல்கிறேன், படகை எடுத்து வா என்றான். ராமன் என்ற பெயரை கேட்டதுமே படகோட்டி பயந்து இவர்களை படகில் ஏற்க ஏற்ற வேண்டுமானால் என்று இழுத்தான். ராஜகுமாரன் என்பதால் அதிக கூலி கறக்க பார்க்கிறாயா என படகோ படகுக்காரனை கடிந்தான் குகன். இல்லை தலைவரே, இவரை படகில் ஏற்ற ஒரு நிபந்தனை, நான் இவரது பாதங்களை கழுவி தீர்த்தத்தை தலையில் தெளித்து கொள்ள வேண்டும் என்றான். அதெப்படி முடியும்? ஒருவரை கரையில் நிற்க வைத்து காலை கழுவி கொண்டிருக்க முடியுமா? அவரை அவமானப்படுத்தும் செயல் அல்லவா இது என்றான் குகன். தலைவரே, இவரது பாதம் பட்டு ஒரு கல் பெண்ணாகிவிட்டதாமே, அதேபோல் என் படகில் படகில் உள்ள ஒவ்வொரு கட்டையும் பெண்ணாகிவிட்டால் என் பிழைப்புக்கு என்ன செய்வது என்றான். ஏற்கனவே குறைந்த வருமானத்தில் என் சிறிய குடும்பத்தை நடத்தவே சிரமப்பட்டு கொண்டிருக்கிறேன். இந்த நிலையில் இந்த கட்டைகளும் பெண்ணாகிவிட்டால் அவர்களையும் நான் பராமரிக்க வேண்டி வருமே என வெகுளியாக சொன்னான் படகோட்டி. அப்பாவித்தனமான அந்த பக்தியை ரசித்த ராமர் அவன் விருப்பப்படியே என் பாதங்களை கழுவட்டும் என அனுமதித்தார். அந்த படகோட்டியும் அவ்வாறே செய்ய பின் தன் படகில் ஏற்றினான். ஆனால் அந்த தெய்வ மகனிடம் கூலி பெற மறுத்துவிட்டான். இன்னொரு சம்பவம் இனிதானது. வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தை அடைந்தார் ராமர். அவரை பார்த்ததில் வால்மீகிக்கு ஏக சந்தோஷம். ராமரிடம், இப்படி ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கிய கைகேயிக்கு என் சந்தோஷத்தை சந்தோஷத்தின் ஒரு பகுதியை அளிக்கிறேன் என்றார். ராமன் காட்டுக்கு போக காரணமாக காரணமாக இருந்த கைகேயியை அனைவரும் வில்லியாக பார்க்க, வால்மீகி மட்டும் அந்த வில்லத்தனத்தால் தான் தனக்கு ராம தரிசனம் கிடைத்தது என மகிழ்ந்திருக்கிறார். கேட்டதுக்கு மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.